திருநாவுக்கரசரின் நமச்சிவாய திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோ கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரநஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வலல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டு இருக்கினும் இறந்தியாரையும் விடுக்கில் பிரானென்று வினவுவோமல்லோம் அடுக்கற்கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீரருங்கலம் பிரதிகட்கெல்லாம் அந்தணர்கருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கருங்கலம் திகழும் நீன் மூடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் குலமிலராகிலோ குலத்திற்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நம சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினாரன் நேரி கூடி சென்றலும் ஓடினே ஓடிச் சென்று உருவம் காண்டலும் நாடினே நாடிற்று நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. முன்னெறி ஆகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நம சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை தீருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.